100 வினாக்கள் கொண்ட ஒரு போட்டித் தேர்வில் சரியான விடையளிக்கும் ஒவ்வொரு வினாவிற்கும் ஒரு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. தவறான விடைக்கு அரை மதிப்பெண் கழிக்கப்படுகிறது. மேலும் விடையளிக்காத கேள்விக்கு கா மதிப்பெண் கழிக்கப்படுகிறது. ஒரு தேர்வர் 88 வினாக்களுக்கு விடையளிக்கிறார். அவற்றுள் 61 வினாக்கு சரியாக விடையளித்திருக்கிறார் எனில் அவர் பெறும் மதிப்பெண் எவ்வளவு? ரொம்ப எளிமையான கேள்விதாங்க. இங்க தேர்வில் இருக்கக்கூடிய மொத்த வினாக்கள் எவ்வளவு? 100. இந்த 100 வினாக்களை ரெண்டா பிரிச்சுக்கலாம். என்ன? அவர் பதிலளித்த வினாக்கள் எவ்வளவு? 88 வினாக்கள். அப்போ பதில் அளிக்காத வினாக்கள் எவ்வளவு அப்படின்னு பார்க்கணும். 100லேருந்து 88 கழிச்சிடலாம். ஸோ 12 கேள்விக்கு அவர் பதில் அளிக்கவில்லை. சரி, இந்த 88ஐயும் நம்ம ரெண்டா பிரிச்சுக்கலாம். பதில் அளிச்சாரு சரி, அதில் கரெக்டாக பதில் அளித்தாரா அப்படின்னு பார்க்கணும்ல. எவ்வளவுக்கு கரெக்டாக பதில் அளிச்சிருக்காரு? 61 கேள்விக்கு கரெக்டாக பதில் அளிச்சிருக்காரு. அப்போ எத்தனை கேள்விக்கு தவறாக பதிலளிச்சிருப்பாரு? 88லேருந்து 61 கழிச்சிடலாம். ஸோ 27 கேள்விக்கு தவறாக பதிலளிச்சிருக்காரு. இப்போ சரியா பதிலளித்த இந்த 61 கேள்விக்கும் ஒவ்வொரு மதிப்பெண் தருவாங்க. அப்போ 61 இன்ட்டு 1 61 மைனஸ், ஏன்னா இனிமே வரக்கூடிய mark எல்லாமே மைனஸ் mark. இப்போ தவறாக பதிலளித்தது எத்தனை கேள்வி? 27 கேள்வி. இந்த 27 கேள்விக்கும் அரை அரை மதிப்பெண் குறைய போகுது. ஸோ 27 இன்ட்டு அரை. அப்போ 27ல் பாதி எவ்வளவு? 13.5. ஸோ இந்த 13.5 குறைச்சிடுவாங்க. அடுத்தது அட்டன் பண்ணாத கேள்வி எவ்வளவு? 12. இதுக்கு எவ்வளவு குறைக்கிறாங்க? காக்கா மதிப்பெண் குறைக்கிறாங்க. ஸோ இதை 1/4 நம்ம பெருக்குவோம். அப்போ 4ஆல் 12 அடித்தா எவ்வளோ வருது? 3. ஸோ இதுக்கு ஒரு 3 மதிப்பெண்ணை குறைக்கிறாங்க. அப்போ 61 அப்படியே இருக்கட்டும். இது ரெண்டுத்தையும் கூட்டிடுவோம். கூட்டுனா 16.5. ஸோ 61ல் 16.5 கழிச்சா 44.5 கிடைக்கும். ஸோ இதுதான் அவர் பெற்ற மதிப்பெண். So answer option B.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.